வணக்கம். இப்போ நம்ம வந்து எத்தனையோ டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணி ஆயாச்சு. ஆனாலும் நம்மளுக்கு வந்துட்டு இனியும் நம்மளுக்கு ஏற்படுற பல்வலி, பல் கூச்சம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து தீர்ந்த பாடில்ல. காலையில் நம்ம செய்கிற முதல் வேலையே வந்துட்டு நம்மளுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகிற வேலையாக தான் இருக்குது. அதனால் பொதுவாகவே இப்போ வந்து நிறைய பற்பசையில் கெமிக்கல் தான் இருக்குது. பற்களை வெள்ளையாக்குதல் அப்படிங்கிற நன்மையை விட அதனால் ஏற்படுற பின் விளைவுகள் தான் அதிகம். கெமிக்கல் கலந்த பற்பசைகளை வந்து நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்ம பற்களோட ஆரோக்கியம்தான் கெடுது. ஸோ நம்ம வந்து வீட்டிலையே வந்து parpasai எப்படி தயாரிக்கப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து என்னென்ன இது வேணும்னு பார்த்தீங்கன்னா, பேக்கிங் சோடா வந்துட்டு ஒரு மூணு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. வேப்ப இலை பவுடர் வந்துட்டு ஒரு கரண்டி, தேங்காய் எண்ணெய் வந்துட்டு மூன்று கரண்டிகள், ஜைலிட்டால் வந்துட்டு ஒரு கரண்டி. இது வந்து ஜஸ்ட் டேஸ்ட்டுக்காக சேர்த்துறது. மின்ட் ஆயில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு துளிகள். இன்கேஸ் மின்ட் ஆயில் கிடைக்கலனாலும் கூட புதினா பொடி இருந்து நீங்கள் போட்டிங்கன்னா கூட போதும். இதை வந்துட்டு நம்ம ஒவ்வொன்றையும் வந்து நம்ம எந்த ஆர்டரில் வந்து எடுத்துக்கிட்டோமோ அதே ஆர்டரில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான, அதாவது ப்ரஷ்ஷில் போடுற மாதிரி ரெடி ஆகிடும். ஃபஸ்ட்டு ஒரு கம்மி குவான்டிட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் அந்த டேஸ்ட்டு அதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம் தான். நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளோட பற்கள் ஆரோக்கியமாக இருக்கணும். அது வந்து நம்ம யூஸ் பண்ணுற டூத் பேஸ்ட் வந்து இயற்கையாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ வந்து உங்களுக்கு இது ஓகே ஆயிடுச்சு, ஃபஸ்ட்டு ஒரு கம்மி குவான்டிட்டியில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் ஜாஸ்தி குவான்டிட்டி எடுத்துகிட்டு நம்ம வந்து காற்று புகாத கண்ணாடி ஜாடிலேயோ இல்லை ஏதாவது சின்ன கண்டெய்னர்லேயோ வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நார்மலாக நம்ம மித்த parpasai மாதிரி ஒன்று இல்லது ரெண்டு முறை யூஸ் பண்ணி பல் விளக்கிக்கலாம். இதனால என்னன்னு பார்த்தீங்கன்னா பற்கள் ஈறுகளை வந்துட்டு வலிமை பெறதோட பல் சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே வந்துட்டு அருகில் வராது. அந்த அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பல் கூச்சம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருந்ததுனாலும் கூட க்யூர் ஆகிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இது வந்து ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்மளுக்கு வந்து நிறைய பல் பிரச்சனைகள் வந்துட்டு தீரும். Thank you.